இன்னைக்கு இவனா நானான்னு ஒரு கை பாத்துறேன். ஐயோ, சுகர் மாத்திரை போட மறந்துட்டேனே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம்.
டேய் வாடா வீட்டுக்கு போகலாம்.
ஆஹா, நான் வரமாட்டேன்.
டேய் உனக்கு காசு கொடுத்து வாங்கிட்டேன்டா, வா வீட்டுக்கு போகலாம்.
ஆஹா, நான் வரமாட்டேன், போயா.
என்னடாச்சி ஏன் வரமாட்ற?
உன் மூஞ்சி எனக்கு பிடிக்கல, அதனால வரமாட்டேன், போ. ஆ, ஓரா அரைக்குதே. டேய், அண்ணனுக்கு அரைக்குது, சொரிஞ்சோட எங்கடா பண்ற?
ஏடா காசு கேட்க வந்தா கதவுக்கு வெளியில நிற்கணும், அதை விட்டு விட்டு ஓம்பாட்டுக்கு கதவை திறந்துக்கிட்டு உள்ள வர என்ன தைரியம் உனக்கு? இன்னைக்கு உன் காது என் காதாக போதுரி.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இப்ப அந்த பொட்டி மேல எப்படி ஏற மாட்டான்? ஐயோ, என்ன மாட்டிக்கிச்சு? ஏறடி ஏறடி ஏறிட்டே. ஐயோ, என்ன பொட்டி உருவுது? ஆஹா, போச்சுடா போச்சுடா. ஐயோ, உருவிச்சே. யோ நைனா, இப்படி கண்ணங்கரையாரும் புளி மூட்டை மாதிரி இருந்துகிட்டு உன்னெல்லாம் எவன் கல்யாணம் பண்ணிக்க சொன்னது?
டேய் என்னடா மௌன கையில வாங்குற?
பின்ன உங்க அம்மா கொஞ்சம் நாக்கம். சரி, அப்படிதான் கல்யாணம் பண்ணிடல, கொஞ்சம் கலராவாது என்னை பெற்று தெரிஞ்சிருக்க வேண்டியதானே. ஒன்ன மாதிரியே புளி மூட்டை மாதிரி என்னை பெற்று வச்சிருக்க. என்னை பார்த்தாலே பிகரெல்லாம் பிச்சுட்டு ஓடுதியா.
டேய் ஏறாங்க அடிச்சுக்கிறது நிறுத்துங்கடா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ரெண்டா ரெண்டா ஒரு அழகை வந்திருக்கு, அதை முதல்ல அடிச்சு அனுப்பிட்டு அப்புறமேட்டு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கோங்க, சரியா? என்ன மாப்பிள்ள சொல்ற, அடிச்சிடலான்றியா? கண்டிப்பா அடிச்சிடலாம்.
அத்தி என்ன விலைக்கூட வந்த நம்மளே வெளுக்கணும்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஆஹா, இவன் அந்த பிச்சு மணி ஆளாச்சே, இவன் எங்க இங்க தனியா போறான்? அவனை வேற ஆளை காணும். சரி, நம்ம ஆட்டையை போட்டுருவோமா?
எதை அடிங்க பாடுவாரா சொல்ல அவன் என்ன போண்டா வாடா ஆட்டையை போறதுக்கு பேதுல போவா பிச்சுடும் பிச்சு.
ஐயம்மா,
இனிமே இந்த வீட்டுக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லடி.
அப்படியே என்ன உட்காந்துருக்க, கிளம்பியா?
டேய் நீ யாரா?
இனிமே இந்த வீட்டுக்கு நான் தான் ஓனர். கிளம்பு கிளம்பு.
வாய் இருக்கின்றத ஓவரா பேசுற, போடா போடான்றா.
டீ டீ சும்மா இருடா. இன்னைக்கு பூரா நமக்கு செலவு பண்ண போறவனே அவன் தான்டா.
என்ன மாப்பிள்ள சொல்ற? சரி சரி போய் கூட்டு அந்த தங்கத்தை. டேய் இந்தாடா, கண்டதையும் தின்னு உடம்பு கெடுத்துக்காத. இந்தா வாழைப்பழம், இதை சாப்பிடு.
அட யாரா அவன், உப்பு தொட்டில் போட்டு போடா. என்ன திடீர்னு சத்துக்கிட்ட நாத்தம் வருது? ஆஹா, ஓனரம்மா வருது. ரோய், புற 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 புற. ஏய், அப்படியே ஓடிடு. எங்க ஏரியா பக்கம் வந்து ஆத்தி திரும்பிட்டு வரான்டா. ஓடுற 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 ஓடுற.
டேய் ஏப்ரலுக்கு அடுத்த மாதம் என்ன மாதம்னு சொல்லுங்கடா.
டேய், ஃப்ரிட்ஜில் இருந்த பாலை நீ தானே குடிச்ச?
ஆஹா, நானும் குடிக்கலையா.
டேய் பொய் சொல்லாதடா, ஒழுங்கா உண்மையை சொல்லு.
ஆமா ஆமா, நான் தான் குடிச்சேன்.
தப்பு தானே?
ஆமா ஆமா, தப்பு தான்.
அப்போ உன்னை அடிக்கலாமா?
ஆஹா, வேணாம் வேணாம், வலிக்கும். ஆ அப்படிதான், நவுத்து நவுத்து. நல்லா பக்கத்துல நவுத்தியா? ஆ சேர நவுத்துறதுக்கு ரொம்ப தேங்க்ஸியா.
டேய் டேய், டேய் நான் உட்காரணும்டா.
நீ உட்கார வேண்டிய இடம் இது இல்ல, போய் கக்க சூட்ட உட்காரு. டேய் வந்தனா அடிச்சு போடுடா.
அப்படியா? வந்து அடி.
டேய் வந்தனா அடிச்சு போடுடா.
அதை தாண்டா சொல்றேன், வந்து அடி.
டேய் வந்தனா அடிச்சு போடுடா.
அதை தாண்டா சொல்றேன், வந்து அடிடா.
டேய் வந்தனா அடிச்சு போடுடா. யார் இவன் நம்ம ஏரியாவுல படுத்திருக்கான்? டேய் இந்தாடா. என்ன அசை போடுறான்? செத்துக்கத்து போட்டானா? டேய் இந்தாடா.
எவன்டா அடிக்கிறது? யோ யார் நீ?
எது யாரா? அப்ப நம்மளை பத்தி தெரியாது போட்டிருக்கே. ரொம்ப வசதியா போச்சு, ஜாலியா அடிச்சு விளையாடுக்கலாம். என்னையவா யாருன்னு கேக்குற? இந்த ஏரியாவோட டானே நான் தான்டா. டிஸ்கோ.
டேய் அடிக்காதடா.
அப்படித்தானே அடிப்பேன். டிஸ்கோ.
அடிங்கிட்ட பசராக்கணா.
அச்சோ,
டேய் பேக்கில் என்னடா வச்சிருக்க காட்டு. என்ன அது இது? ஆஹா டேய் என்னடா பணம் இவ்வளோ வச்சிருக்க? நான் பாதி எடுத்துக்குவா.
எது பாதி எடுத்துக்கிறியா? பகோட திங்க பல்லு இருக்காது. மரியாதையா பணத்தை பேக்கில் வை. அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆளுன்ற பட்டனை அமுக்கி வச்சிங்க. அப்பதான் நம்ம போற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மருந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கா போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய் இதை எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி தரேன், நல்லா பார்த்துக்க. இப்படி எடுக்கணும், ஆப் எடுக்கணும், இப்படி எடுக்கணும், ஆப் எடுக்கணும்.
அவ்வளோதானா? ரொம்ப ஈஸியா இருக்கு. அதனால இதை நான் சாப்பிடுறேன்.
டேய் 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 சொன்னா கேள்றா, வேணாம்டா.
ஓனரம்மா தடுக்காதீங்க. இன்னைக்கு அவன் கையை காலை ஒடிக்காம உட்கார மாட்டான் அந்த ஒண்டி புலி.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஆத்தி என்ன ஊசியை கொண்டு போய் கடப்பாரில் கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கான். போச்சுடா. டே பாலு, இன்னைக்கு உனக்கு பாலு தான்டா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்னடி பாக்குற கொட்டு? ஏய் இல்லடி நாலே நாள் போட்டு வச்சிருக்க. எடுத்து போடி, எடுத்துட்டு போய் புள்ள பண்ண கூட போ. என்னைக்கு என் கோவத்துக்கால போறே தெரியல போ.
டேய் என்னடா பண்ற?
பார்த்தா தெரியல, கார் ஓட்டுனுங்கிறேன்.
மேலேயா உட்காந்துருக்க இப்போ பாடுறா. ஆக்கிச்சுக்கா
ஐ யாரா என்ன நோடுறது? என்ன யாரையும் காணோம்? ஐயோ ஐ யாரா நீங்க?
ஆக்கிச்சுக்கா.
எங்கடா இருக்கீங்க? ஆஹா, எங்க இருந்தா நோண்டுறாங்க, எங்கன்னு தெரியலையே. இப்ப என் நைனாவை எப்படி அடிக்கிற பாரு. ஐயோ விட்டு விட்டு விட்டு, ஐயோ என்ன விட்டு, ஐயோ பிளீயா, ஐயோ உட்கார்ல கட்டே ஏடியா, ஐயோ நெஞ்சிலம்லாம் ஓடியா பிளீயா.
அப்பன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம வாடா போடான்னா சொல்ற. இன்னைக்கு அடிக்கிற அடியில் அச்சோ.
நைனா இருக்கியா?
டெய்லி கறி சோறு போடுறேன்னு ஆசை வார்த்தை காட்டி என்னைய கூட்டாந்து விட்டு வெறும் காய்கறியா போடுற. இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. இன்னைக்கு ராத்திரி கத்தி எடுத்து உன் மொட்டை மண்டையில கோடு போட்டு விடுறேன்டா.
ஐயா தப்பிச்சிட்டனே தப்பிச்சிட்டனே, ஜிங்கி சிக்கா ஜிங்கி சிக்கா.
ஆடுறா ஆட, தப்பிச்சிட்டேன்னு ஆட்டமா ஆடுற. இன்னைக்கு ராத்திரி கூண்டு வச்சு புடிச்சு உன்னை குச்சில சொருவி சுட்டு சாப்பிடல. என் பேரு சுண்டி மோதிரடா. என்னதான் அப்படி சமைக்கிறா? கிச்சனுக்குள்ள போய் 2 மணி நேரத்துக்கு மேல ஆகுது, இன்னும் வெளியே வரலையே. உள்ள போய் எட்டி பாப்போமா? அச்சோ வேணாம் வேணாம். நேத்து ஓனர் பையன் எட்டி பார்த்ததுக்கே 108 வந்து அள்ளிட்டு போயிருக்கு. நம்ம உள்ள போனோம் படுக்க போட்டு பால் ஊத்திருவான். வேணாண்டா ஐயப்பா.
என்னது 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி சிஸ்டமா? இங்கே ஒரு சிஸ்டத்தையும் காணோமே.
யோ ரைட்ல பாரியா. ஐ பச்சை லைட்டு பிடிக்கிறோனே தான். ஈ உடனே உடனே அச்சோ எங்கடா போச்சே?
<laughs> டேய் மாட்டினாடா.
அச்சோ கதவு சாத்துறானே. டே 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 சாத்தாதடா சாத்தாதடா. விட்றா விட்றா.
ஐயா மாட்டிட்டா.
டே டே விட்றா. டே டீச்சர் பண்ணாதடா. டே டே சிரிப்பு வருதுடா சிரிப்பு வருதுடா வந்துருச்சுடா. டேய் ஓடாதடா நன்றா.
ஓடி
கொல்லையில போவா. இன்னொரு வாட்டி என் வீட்டுக்குள்ள வந்த கால்ல போட்டுருக்க ஹீல்ஸ் எல்லாம் அடி பண்ணா. யோ போச்சே திறந்து கட்டாதே என்னையா. முடியா முடியா. அப்புறம் பொண்ணுங்கெல்லாம் என்னை பார்த்து செய்தி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் டெய்லியும் போனா பண்ணிட்டு இருப்பாங்க. சொன்னா கேளியா? யோ திறக்காதியா மூடியா.
டேய் மாப்பிள்ள கிஜிஜா மூட்டாதான் ஜிட்டு போறதுடா.
டேய் என்னடா சிரிக்கிற? இப்ப நான் சிரிக்கிறேன் பாருடா.
என்னடா பேய் மெரிச்சிருக்கிறான்.
ஆஹா எனக்கு பிடிச்ச வாசனை. ஆ அரிசி கர்மம். என்னடா இது வாசனை? எனக்கு பிடிச்ச வாசனையா இருக்கு, ஆனா வாய்க்குள்ள வர சாப்பாடு வேறையா இருக்கே. மறுபடியும் அதே வாசனை வருது. சரி ஆ வாங்கிக்கோ. ஆ அப்பு. என்னடா இது வித்தியாசமான சாப்பாடா இருக்கு. எங்க பாப்போம். ஆஹா எனக்கு பிடிச்ச சாப்பாடு தான், ஆனா வாய்க்குள்ள போட்டா மட்டும் ஏன் அப்படி ஆகுதுன்னு தெரியலையே. எனக்கு என்னமோ அந்த ஓனர் பையன் தான் ஏதோ கிச்சக்கா வேலை பண்றான்னு நினைக்கிறேன். இது என்ன வயிறா இல்ல பலூனா? அம்மா பெருசா இருக்கு. சரி குதிச்சு பாத்துருவோம். ஆஹா சூப்பரா ஜம்ப் ஆகுது. இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுவோம். ஆஹா செம்மையா இருக்கு. அப்ப குதிச்சிட வேண்டியதான். அச்சு முக்குச்ச கச்சு முக்குச்ச கச்சு முக்குச்ச.
ஏய் இத்தோட வீடியோ முடிச்சுக்கலாம்டா. வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரு டாட்டா சொல்லு.
டாடா.